நண்பர்களே, நான் என்ன வாய்ஸ் பேச போறோம், அதை நம்ம எப்படி கத்துக்கிறது, அந்த வாய்ஸ் யாரோட வாய்ஸ்ன்னு தெரிஞ்சா கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க.
அடி செருப்பாளர் நாய, யாரை பத்தி என்ன கேள்வி கேட்கிறான்? பெத்தா இந்த மாதிரி பிள்ளைய தான் பெக்கணும். இந்த 80ஸ்ல இருந்து 90ஸ்ல உள்ள வரைக்கும் என்ன யாருன்னு இந்த 18 பட்டி சிட்டிக்குன்னு தெரியும். இந்த 2K கிட்ஸுங்களுக்கு சுத்தமா என்னை பத்தி தெரியாது. இந்த பாரு கண்ண, என்ன தெரியலன்னா வச்சுக்கோங்களேன், இந்த 18 பட்டி சிட்டிலையும் இந்த 2K கிட்ஸுங்களை ஒதுக்கி வைக்கிறேன். இவங்கள்ட்ட யாருமே பேசக்கூடாது, எதுவுமே கொடுக்கக்கூடாது, எதுவும் வாங்கி திங்கக்கூடாது. அப்படி மீறி யாராவது வாங்கி தந்தீங்கன்னா அவங்களையும் இந்த 18 வருஷத்துக்கு ஒதுக்கி வைக்கிறேன் இந்த சிட்டிக்குள்ள.
ஓ நாட்டாம, அவங்கள நீங்கள் ஊரை விட்டு தள்ள வைக்க வேணாம். அவங்கள பக்கத்து பக்கத்தில் உட்கார வச்சாவே ஃபோனில் தான் பேசிக்குவாங்க. அந்த அளவுக்கு ஃபோனில் பிஸியாக இருப்பாங்க.
டேய், என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அந்த நாட்டை? ஏண்டா அம்மா கிட்ட பொண்டாட்டிகிட்ட பேசுறத கூட போன்ல தான் பேசுவீங்களா? ஏண்டா ஒரு மீட்டிங் எதுக்கு வைக்கிறானுங்க? நேருக்கு நேரு உட்காந்து நிறைய விஷயத்த பகிர்ந்துக்கிறதுக்கும் பேசிக்கிறதுக்கும் தான். அதை விட்டுட்டு ஆளுக்கு ஒரு போன் எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்கானுங்க. எங்கடா போகுது இந்த நாடு? அழிஞ்சு போறானுங்கடா, அழிஞ்சு போறானுங்க.